Manifestation. போன வீடியோவில் மேனிஃபெஸ்டேஷன் சம்மந்தமாக சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே போல் இந்த வீடியோவில் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். பொதுவாக மேனிஃபெஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அல்லது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எது உங்களுக்கு வேணுமோ அதை திங்க் பண்ணி கொண்டு இருங்க, அதை பற்றி எழுதுங்க, அதை பற்றி வாசிங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. எஸ், அதுவும் ஒரு வழி தான். ஆனால் இது எல்லாருக்குமே செட் ஆகுமான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம்தான். சில நேரங்களில் ஒரே விஷயத்த பல பேர்கிட்ட செய்ய கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இதில் ஒரு சில பேரோ இல்லை அந்த ஒருத்தரோ அதில் வெற்றி பெறுறவங்களாக மாறுவாங்க. இதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதுக்கான காரணம் அந்த நபருக்கு அந்த விஷயத்தில் வெற்றி பெறுறதுக்கு அவர் பின்பற்றின ஏதோ ஒரு புது டெக்னிக் அதுக்கு காரணமாக இருந்திருக்கும். ஸோ மேனிஃபெஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே டெக்னிக் தான் வெற்றி பெற வைக்குமா அல்லது வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு இல்லை. ஸோ புதுசு புதுசாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி புது புது டெக்னிக்கை நீங்கள் கொண்டு வர வேணும். ஸோ இதில் நீங்கள் தான் உங்களை பற்றின முழு அறிவை கொண்டு வர வேணும். அதுக்கு நீங்கள் உங்களை பற்றின சுய விசாரணை செய்ய வேண்டியிருக்கும். என்ன விஷயம் செய்தால் மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும், அல்லது எதனால், அல்லது நான் என்ன விஷயம் செய்கிறதால இந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்காமல் போகுதுன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். பொதுவாக ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட மாதிரியே அடைஞ்சிருவாங்க. இன்னொருத்தர் இருக்கிறாங்க, அவங்களால ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட மாதிரி அடைய முடியாது, அல்லது அது வேறு விதமாகவோ அவங்க எதிர்பார்த்ததை விட வித்தியாசமாகவோ வந்து கிடைக்கும். உதாரணமாக அவங்க ஒரு சிவப்பு நிறத்தில் ஒரு பேனையை எதிர்பார்த்துருந்தா, அந்த பேனை ரொம்ப அழகாக எதிர்பார்த்துருந்தா சிவப்பு நிறத்தில் அந்த பேனை கிடைச்சிருக்கும், ஆனால் அது அழகாக இருக்காது. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ முதல் தரப்பினரை பற்றி எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அவங்க நினைக்கிறாங்க, வெற்றி பெறுறாங்க, ஜெயிக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பிறந்ததே அதுக்காகத்தான், ஆசைப்பட்டதை அடையணுன்றது. ரெண்டாவது தரப்பினர், ஸோ இவங்களை பற்றின விஷயந்தான் இங்கே நான் சொல்ல போகிறேன். நான் பொதுவாக ரெண்டு வகையான ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உண்மையிலே இங்கே நிறைய வகையான ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ இதில் நான் ரெண்டு வகையான ஆட்களை மட்டும் விளங்கப்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறேன், சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். மற்ற விதமான ஆட்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன். சரி, ரெண்டாவது விதமான ஆட்களுக்கு வரும்.
இந்த நபர்களால் அவங்க ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட மாதிரியே அடைய முடியாது, அல்லது ஆசைப்பட்டால் அது கிடைக்காது. இவங்க என்ன செய்ய வேணும்? இவங்களுக்கு ஒரே ஒரு டெக்னிக் தான் இவங்க அதை பயன்படுத்த வேண்டியிருக்கு. அந்த டெக்னிக்கு பேர் டிட்டாச்மெண்ட், அதாவது பற்றில்லாமல் இருக்கிறது. பொதுவாக பற்றில்லாமல் இருக்கிறதுன்றது ரொம்பவும் கடினமான விஷயம். பற்றண்டா என்ன, பற்றில்லாமல் இருக்கிறதுண்டா என்னன்றதை பற்றி அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக போடுறதுக்கு இருக்கிறேன். இப்போதைக்கு இங்கே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பற்றில்லாமல் இருக்கிறது உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை ரொம்பவும் வேகமாகவும் இலகுவாகவும் அடைய வைக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை கிடைக்க வைக்கும். வெற்றி உங்களோட பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த பற்றில்லாத தன்மை பற்றின விஷயத்தை விளங்கப்படுத்தும். மேற்கொண்டு இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து அடுத்த வீடியோவுக்கு எதிர்பார்த்துருங்க. இந்த பெல் ஐக்கோனை அழுத்தி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் என்னோடய அடுத்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு அது வந்து சேரும். ரொம்ப முக்கியமான வீடியோ, பற்றில்லாத பற்றின விளக்கம் தரப்போகிற வீடியோ எதிர்பார்த்துருங்க. நன்றி.